Hi words, welcome to the Hidden Real channel. இப்போ பார்த்துட்ருக்கீங்களே இந்த தண்ணி எவ்வளோ பியூராக இருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணி எவ்வளோ பியூராக இருக்குது. இதை நம்ம வந்து இந்த தண்ணியை நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது என்ன தண்ணின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாஷிங் மிஷின்லேருந்து வரக்கூடிய தண்ணி இருக்கு இல்லையா? வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த தண்ணி வெளியே வரும் இல்லையா? அந்த தண்ணியை கலெக்ட் பண்ணி நம்ம வந்து ரீசைக்கிள் பண்ணி இந்த மாதிரியாக மாற்றிருக்கிறோம். இதுக்கு பெரிய முயற்சியெல்லாம் எடுத்துக்கிறல, சிம்பிளான முயற்சி. என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஆல்கல் டேங்க் க்ரியேட் பண்ணோம். இது வந்து மினியேச்சர், இந்த ஆல்கல் டேங்கிறது மினியேச்சர். இதை விட பெருசாலாம் நம்ம பண்ணிக்கிறலாம். இது வந்து டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக ஒரு சின்ன இந்த கண்டெய்னரில் எடுத்துருக்குறோம். நம்ம பெரிய பெரிய கண்டெய்னரில் எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக்கோட யூசிக்கலாம், பக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக பண்ணுறதுனால இந்த மாதிரி கிளாஸ் ஜார் எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து பாருங்களேன், இப்போ வந்து இந்த மிதந்துக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் வந்து ஆள்கள் ப்ளூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆள்கள்னால் பாசிகள்னு சொல்கிறோம் இல்லையா, தண்ணீர் நன்னீர் பாசிகள்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த நன்னீர் பாசிகள் வந்து இது போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஆள்கள் மேட்டுன்னு சொல்லுவோம். ஆள்கள் ப்ளூம் அல்லது ஆள்கள் மேட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோம், வேறு ஒன்றுமே நம்ம செய்யலாம். இந்த ஆல்காவுக்கு வந்து ஒரு என்னென்னா பாஸ்பேட்டு, கால்சியம் இதெல்லாம் வந்து இது வளர்ச்சி, இதனுடைய வளர்ச்சிக்கு தேவையானது இதுதான் வேணும். பாஸ்பரஸ் ரொம்ப இதுக்கு தேவையாக இருக்கும், இருக்கும். நம்ம சோப்பு, டிடர்ஜென்ட் இதிலெல்லாம் வந்து நம்ம என்ன ஆகுறோம், பாஸ்பரஸ்ஸு, கால்சியம் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது அந்த தண்ணியில் இது வந்து நல்லா வளர்ந்து அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த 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 அசுத்தங்களை எல்லாம், அசுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபோமிங் ஏஜென்ட்டு, அந்த நுர வர்றதுக்கான பொருள்களெல்லாம் நம்ம வந்து டிடர்ஜென்ட்டில் யூஸ் பண்ணுவோம். அதையெல்லாம் உடைச்சி சிதைச்சு இது என்ன பண்ணும், அந்த தண்ணியை வந்து ப்யூரிஃபை பண்ணி இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேயே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். கீழே டெபாசிட் ஆகிடும், மீதி இப்படி இப்படி இருக்கும். அதை எடுத்து நம்ம வந்து வேறு ஒன்றும் இல்லை, இங்கே சேண்டு ஃபில்ட்ரேஷன் தான் பண்ணுறோம். சேண்டு போட்டு ஒரு ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஃபில்ட்ரு பண்ண உடனே அந்த தண்ணியை வந்து இப்படி இருக்குது. இந்த தண்ணியை நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம், குடிக்கிறத தவிர மற்ற பர்பஸுக்கு பயன்படுத்திக்கலாம். நாங்கள் இங்கே வந்து என்ன பண்ணுறோம், இந்த எங்கள் சிஸ்டத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், Institute for Agriculture and Environmental Research and Training அப்படிங்கிற அந்த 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 நிறுவனத்தில் தான் இதை ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் என்ன பண்ணுறோம், வாஷிங் மிஷினை வந்து எங்களுடைய மொட்டை மாடியில் வச்சுருக்கிறோம். மொட்டை மாடியில் வச்சுட்டு அதில் வரக்கூடிய தண்ணியை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஆல்கல் டேங்க்கு வந்து உருவாக்கி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இது வந்து எங்களுக்கு ரெண்டு பர்பஸ்ஸு. இங்கே நாங்கள் ரெண்டு விஷயமான ஆராய்ச்சி பண்ணுறோம். ஒன்று வந்து இந்த ஆல்கல் டேங்க் வைக்கிறது மூலம் இந்த ஆல்காக்கள் இந்த தண்ணியில் வளருது இல்லையா, வளரும்போது என்னாகும், இது வந்து ஃபோட்டோசிந்தசைஸ் பண்ணும், ஒளிச்சேர்க்கை பண்ணும். ஒளிச்சேர்க்கை பண்ணும்போது வந்து இது வந்து ஆக்சிஜனை நிறையா வெளிவிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒளிச்சேர்க்கைக்கு கார்பன் டை ஆக்சைடை வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து இங்கே வந்து இது வந்து என்ன ஆகுனா கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சுறதுக்கும் ஆக்சிஜனை வெளிவிடுறதுக்குமான ஒரு சிஸ்டமாக தான் நாங்கள் இங்கே செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த இதுக்கான அதாவது வந்து அதான் வந்து குளோபல் வார்மிங் சொல்கிறாங்க இல்லையா, புவிச்சூடேற்றத்தை குறைக்கிறதுக்கான ஒரு அந்த ஒரு ஸ்டடி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். க்ரீன் ரூஃப் ஸ்டடி அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். க்ரீன் ரூஃப் ஸ்டடி நம்ம ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த க்ரீன் ரூஃப் ஸ்டடியில் இந்த ஆல்கல் டேங்கும் ஒரு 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 காம்பனண்ட்டாக நாங்கள் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த தண்ணியை நாங்கள் வந்து ஒரு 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 வாஷிங் மிஷின் போகிறோம்னா குறைஞ்சது 50 லிட்டர் தண்ணியாச்சும் நம்மளுக்கு தேவைப்படும். ஒரு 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 ட்ரிப் நம்ம ஆப்ரேட் பண்ணோம்னா அதில் 50 லிட்டரில் ஏறக்குறைய ஒரு ஒரு 50% நம்ம ஸ்டோர் பண்ணால் கூட 25லேருந்து 30 லிட்டர் தண்ணியை நம்ம இந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ணிட முடியும். ஸோ இந்த ஆல்கல் டேங்க் மெத்தடுங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து வாட்டர் சேமிக்கிறதுக்கும் அதே மாதிரி வந்து இந்த மற்ற அந்த தண்ணியை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கும் ஒரு சிறந்த மெத்தடாக இருக்குது. ஆகவே வியூவர்ஸு, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமாக இருக்குது. அந்த விருப்பத்தை அந்த இந்த நீங்களும் அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். செய்யுங்க வியூவர்ஸ் சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.